Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைங்களுக்காக இருக்கட்டும் பெரியவங்களுக்காக இருக்கட்டும் எல்லாருக்குமே ஹெல்த்தியாக ஆயில்லாம் வந்து நிறைய சேர்க்கக்கூடாது. அந்த மாதிரி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, ஆயில் இல்லாமல் ஏதாவது ஒரு நல்ல ஹெல்த்தியான ஒரு ரெசிபி போடுங்கன்னு சொல்லி. அதே மாதிரி ஆயில் இல்லாமல் ஹெல்த்தியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன பண்ணுறங்கிறத பார்க்கலாம். நம்ம கிளாட் ஃபேஷனில் நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த சாரியோட ரேட்டு ஒன்லி 550 தான். சூப்பரான ஃபேன்சி சில்க் சாரீஸ். சாரீ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளெயினில் நல்லா கான்ட்ராஸ்டிங்காக பார்டர் கொடுத்துருப்பாங்க, வித் ப்ளவுஸோட வந்திருக்கு. சாரியோட லென்த் வந்து 6.3 மீட்டர்ஸ் இருக்குது. இதில் 8 கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மெசேஜ்லேயே கேட்குறீங்க, நமக்கு வாட்ஸ்அப்லேயும் நமக்கு இப்போ வந்து அதனால ஆர்டர் எடுக்கிறோம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் நமக்கு ஸ்க்ரீனை கொடுப்பாங்க. 8015088317ங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க கட்டாயமாக வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஆர்டர் www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்ம வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ரெசிபி வந்து நான் அவல் வச்சு போட்டிருப்பேன். ஏன்னா அவல் வந்து அவ்வளோ நல்லது உடம்புக்கு. ஸோ அதனால இன்றைக்கி நான் வந்து எடுத்துருக்கிறது அவல் தான் எடுத்திருக்கேன். எந்த கப்பில் வேணால் நீங்கள் மெஷரிங் எடுத்துக்கோங்க, அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா மெஷரிங் கரெக்டாக எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு 3/4 கப்பு அவல் எடுத்திருக்கேன். இந்த அவலில் வந்து டஸ்ட்டு கொஞ்சம் இருக்கும். அதனால முதல்ல வந்து இந்த அவலை வந்து எந்த இதில் வந்து நம்ம ஊற வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் மாற்றிட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு 2-3 தடவை நல்லா போட்டு கழுவி எடுத்துடும். ஏன்னா கொஞ்சம் டஸ்ட் மாதிரி இருக்கும், நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது வந்து ஃப்ளாட்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அவல் எடுத்திருக்கேன், தட்டையாக இருக்கும். இதை ஒரு 3 தடவை கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ அவலை வந்து நல்லா 3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணி எல்லாமே வடிகட்டியாச்சு. கூடவே நான் வந்து அதே அளவுக்கு பாருங்கள், இப்போ 3/4 கப்பு எடுத்ததுக்கு 3/4 கப்பு நம்ம வந்து ரவை எடுத்திருக்கோம். இந்த ரவை வந்து வறுக்காத ரவை தான், அந்த ரவையும் அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ 3/4 கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். இந்த 3/4 கப்புக்கு எல்லாமே 3/4 கப்பு தான். தண்ணி எடுத்துகிட்டு இதை நல்லா ரவை கூடயே ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நல்ல ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் நமக்கு ஊறட்டும். அதுக்குள்ளே நமக்கு வந்து இதுக்கு ஒரு வெல்லம் எடுத்து நம்ம தண்ணி ஊற்றி கரைக்க போகிறோம். இது கொஞ்சம் அப்படி மூடி வச்சுருங்க, அவ்வளோதான். ஏன்னா வந்து அவல் வந்து உடனே ஊறிடும், அப்படி உப்பிரும். ரவையும் கொஞ்ச நேரம் ஊறட்டும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே கப்புக்கு வந்து ஒரு 3/4 கப்பு நம்ம வெல்லம் எடுத்திருக்கோம். இப்போ ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கோங்க, வெல்லத்தை எடுத்து போட்டுக்கோங்க. இது வந்து நாட்டு சர்க்கரையும் நீங்கள் போட்டுக்கலாம், வெல்லம் தான் யூஸ் பண்ண கிடையாது, நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். ஆனால் சீனி வேண்டாம். ஓகே, ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு 3/4 கப் தண்ணி, முக்கால் ஒரு அரை கப் தண்ணி வச்சா போதும், ரொம்ப தண்ணி வேண்டாம். அரை கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது வந்து நமக்கு லைட்டாக எப்படி சொல்கிறது, வெல்லம் கரைஞ்சா போதும், பாகுபதம் எதுவும் தேவையில்லை. கொஞ்சம் வெல்லம் கரையட்டும். பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கரைஞ்சிச்சு. இந்த மாதிரி கரைஞ்சா போதும். ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ஊற வச்சிருந்தோம்ல, இதுவும் நல்லா ஊறிட்டு பாருங்க. இது ரொம்ப டைம்லாம் எடுக்காது, ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். டக்குன்னு ஊறிட்டு அது வந்து கரைச்சி எடுக்கிறதுக்கு முன்னால் ஊறிடுச்சு. இப்போ இந்த வெள்ளைப்பாகு வந்து இதில் நம்ம நேராக டேரெக்டாக ஊற்றிக்கலாம். நல்லா சூட்டோடையே ஊற்றிட்டேன்.
கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கோங்க. ஏன்னா எப்போவுமே Sweet செய்யும்போது கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணுவோம். ஒரு பிஞ்சு சால்ட் நீங்கள் போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஏலக்காய் பொடி கொஞ்சம் போட்டிங்கன்னா தான் வாசனை நல்லாயிருக்கும். ஒரு 1/4 ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டாச்சு. கொஞ்சமாக நமக்கு அதே மாதிரி சோடா உப்பு, இந்த அளவுக்கு சோடா உப்பு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. இது கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு இட்லி கொப்பரையில் தண்ணி நான் ஊற்றி வச்சேன். ஊற்றி வச்சதை அடுப்பில் வச்சிடலாம். ஏன்னா இட்லி கொப்பரையில் வந்து தண்ணி கொதிக்கும் போது நம்ம இதில் தான் வைக்க போகிறோம். நீங்கள் வந்து சாதாரணமாக இந்த இட்லி பாத்திரத்துலேயே நீங்கள் வச்சாலும் ஓகே தான். இதுலேயே எண்ணெய் தடவிட்டு நீங்கள் அந்த மாவை ஊற்றி வச்சு அவிச்சு எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் இன்றைக்கி என்ன பண்ணுறேன்னா, இந்த பாருங்கள், இந்த மாதிரி 3 கிண்ணத்தில் நான் வைக்கலாம்னு நினச்சிருக்கேன். இந்த மாதிரி கிண்ணத்தில் நம்ம ஊற்றி வைக்கலாம். ஸோ இந்த கிண்ணத்தில் ஃபுல்லாக வந்து நான் நெய் தடவ போகிறேன். ஃபஸ்ட்டில் நெய் தடவி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக இந்த கிண்ணத்தில் இப்படி நெய் தடவிக்கோங்க, ஈஸியாக இருக்கும் நமக்கு எடுக்கிறதுக்கு. நெய் தான் ஊற்றணும்னு கிடையாது, பிள்ளைங்களுக்கு எண்ணெய் ஊற்றினாலும் எண்ணெயை வச்சு ஃபுல்லாக இந்த மாதிரி சுற்றி போட்டு விட்டுக்கோங்க. ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்க வேணாம், கொஞ்சம் தண்ணி கம்மி பண்ணிக்கோங்கண்ணே. கொஞ்சம் எனக்கு கூடிடுச்சு தான். நீங்கள் இதில் வந்து இந்த மாதிரி எடுக்காட்டா கூட இட்லி பாத்திரத்துலேயே நீங்கள் வச்சு இந்த மாதிரி இதில் வந்து நெய் தடவி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வச்சு இட்லி மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். நான் ஒரு பாதி பாத்திரத்துக்கு வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா அவல், வெல்லம், ரவை. இதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த மாதிரி நான் கேஷ்யூ நட்டை வந்து சின்ன சின்னதாக பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கேஷ்யூ நட் போட்டுருங்க. அவ்வளோதான். இட்லி பாத்திரத்தை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் ஆகும். 10 நிமிஷமே ஆகும். கொஞ்சம் நேரம் 10 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். கரெக்டாக வந்து ஒரு 12 நிமிஷம் நான் ஸ்டவ்வில் வச்சுருந்தேன். பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துட்டான்னு பார்க்குறதுக்கு ஒரு குச்சி வச்சு நீங்கள் குத்தி பார்த்தாலே தெரியும். ஸோ இந்த ஃபஸ்ட் பேட்ச் நான் எடுத்துட்டேன். எடுத்துட்டு செகண்ட் பேட்ச் நான் எப்படி ஊற்றி வச்சுருக்கேன்னா பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறதுக்காகவே இந்த மாதிரி இட்லி மாதிரி ஊற்றி வச்சுட்டேன். ஊற்றி வச்சு அதையும் நம்ம வந்து அவிச்சு எடுத்தாச்சு. சூப்பராக ரெண்டுமே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம செஞ்சு கொடுக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் ஸ்கூலுக்கு ஸ்நாக்காக கூட நீங்கள் செஞ்சு கொடுங்க, இல்லை மார்னிங் டிஃபனாக செஞ்சு கொடுங்க. இப்போ நீங்கள் நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நமக்கு இந்த இது போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, நெய் போட்டு வச்சுருக்கிறதுனால டக்குன்னு இந்த மாதிரி வந்துடும். பாருங்க எப்படி இருக்குன்னு. இது கொஞ்சம் சரிஞ்சிட்டு அதனால வந்து ஷேப் கொஞ்சம் கரெக்டாக இல்லை. ஏன்னா இது வந்து கொஞ்சம் மூணுமே கொஞ்சம் பவுல் பெருசு. பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா.
இப்படி எடுத்து வச்சுருங்க. பிள்ளைங்களுக்கு நீங்கள் வந்து பாக்ஸில் போட்டு கட் பண்ணி கொடுத்து விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு 4 பீஸாக போட்டு கட் பண்ணி கொடுத்துருங்க. இது அந்த அளவுக்கு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக். உங்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய பேர் கேட்ட மாதிரி இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இதையும் நம்ம எடுத்துடலாம். செம சூப்பராக இருக்கும். இப்போ இது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கட்டியிருக்க சாரீ தான் இன்றைக்கி வந்து நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. பட் இந்த கலர் கிடையாது, இதே சாஃப்டி சில்க் சாரீஸ் நமக்கு வந்திருக்கு. சூப்பரான இந்த சாரியோட ரேட்டு ஒன்லி 850 ருபீஸ் மட்டும் தான் நம்ம கொடுக்குறோம். சாரியில் வந்து மொத்தம் 9 கலர் நமக்கு அவைலபிளாக இருக்குது. எந்த கலர் வேணுங்கிறத நீங்கள் யூடியூப் சேனலில் கிளாட் ஃபேஷனுங்கிற யூடியூப் சேனலில் போய் செக் பண்ணுங்கள். ஃபுல்லாக ஓப்பன் வீடியோ வரும், என்ன கலர் காம்பினேஷனில் நாங்கள் கொடுத்துருக்கோன்னு பார்த்துட்டு உங்களுடைய ஆர்டரை வந்து www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, இப்போ வாங்க ஒன்றே ஒன்று நம்ம கட் பண்ணி பார்த்துடலாம். இது வந்து நீங்கள் எப்படி வேணாலும் கட் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு போகலாம். கொஞ்சம் நேரம் ஆறிட்டுன்னு வச்சுக்கோங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். பாருங்க, இதை பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக போட்டு ஒரு லஞ்ச் பாக்ஸில் போட்டு கொடுத்துருங்க. லஞ்சில் ஸ்நாக்ஸுக்கு கொடுத்தீங்கன்னா செமையாக இருக்கும். எப்பவும் நான் சொல்கிறது தான், அவல் வந்து அவ்வளோ ஒரு நல்லது. நம்ம வந்து வெறுமனையே சாப்பிட்றத விட இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அவலில் செஞ்சு கொடுங்க. எனக்கு இந்த வெள்ளம்லாம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது, கரெக்டான அளவில் இருக்குது. இதே மாதிரி நீங்கள் வயசானவங்களா இருக்கட்டும், சின்ன பிள்ளைங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.